தகப்பனார் போன உடனே ஸ்கூலை விட்டுட்டு கடையில் வந்து இது பண்ணிட்டு பதினெட்டு வயசான உடனே முழு நிர்வாகத்துறையும் எடுத்துக்கொண்டு இந்த இதை அடுத்த வருஷத்துலேயே அதை டபுள் ஆக்கியிருக்கார்.
எப்படிப்பட்ட ஒரு சபை பாருங்க. இந்த சபை யார் யாரெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
ஐயாவை பற்றி பேச சொன்னால் நாங்கள் மணிக்கணக்காக பேசுவோம். இங்கே முத்துலிங்கம் சார் ஐயா இருக்காங்க, அவரை பற்றி ஒரு காவியமே எழுதுவார். அந்த அளவுக்கு விஷயம் இருக்குது. நம்முடைய மத்திய அரசு பத்மபூஷன் விருது கொடுத்திருப்பதற்காக மத்திய அரசுக்கு ஒரு முறை கைதட்டி மனமார்ந்த வாழ்த்து சொல்லி.
மோகன்தாஸ் அவர்கள் வந்து அவரும் யோகா அவர்களும் வந்து அவங்களுடைய பேனா கிளப்பு அது மூலமாக வந்து இவ்வளோ சிறப்பான இந்த விழா அவருக்கு எடுக்கிறது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
திரு லேனா தமிழ்வாணன் அவர்களை கௌரவிக்க திரு ரவி ரவீனன் அவர்களை அழைக்கின்றேன். திரு என் பஞ்சாபகேஷன் அவர்களை கௌரவிக்க திருமதி பிரபாவதி அவர்களை அழைக்கின்றேன். திரு தபம்ஸ் மேகநாதன் அவர்களை கௌரவிக்க திருமதி சிவகாம சுந்தரி அவர்களை அழைக்கின்றேன். கவிஞர் திரு விஜயகிருஷ்ணன் அவர்களை கௌரவிக்க திருமதி வசந்தா கோவிந்தராஜன் அவர்களை அழைக்கின்றேன். திருமதி பத்மினி பட்டாபிராமன் அவர்களை கௌரவிக்க திருமதி அகிலா ஜுவாலா அவர்களை அழைக்கின்றேன். திரு யோகா அவர்களை பி வி ராஜ்குமார் அவர்களை அழைக்கின்றேன். திரு ஜே பி அவர்களை கௌரவிக்க திரு எம் சி எம் அவர்களை அழைக்கின்றோம்.
அப்புறம் வந்து நான் வந்து ஒரு டாலர் கட்டு ஒன்று கொடுக்குறேன். இது வந்து எந்த ஈடியும் கிட்ட வந்துட முடியாது. அப்படி ஈடி வர்றதுன்னா அவங்க பேரம்பேத்தி கிட்ட தான் போகணும். சாக்லேட்.
வந்து அதாவது அதாவது அவங்களுக்கு பணம் காசு கொடுத்தாலும் சந்தோஷப்பட மாட்டாங்க, பேரம்பேத்திக்கு கொண்டு கொடுக்கறதுல இருக்க சந்தோஷம்.
புகைப்படம் எடுத்துக் கொள்கிறோம். எல்லாரும் மேடையிலே இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மனசும் இல்லை அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் போய் நேற்று தான் போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அந்த மாதிரி மாலையே வாங்கிக்கலாம் சால்வைக்கு பதில அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அவருக்கு நன்றி அந்த யோசனை சொன்னவர்.
ஆச்சரியமாக இருக்கும். என்ன, ஒரு அறுபது வருஷத்தில் வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடியாக பெருக்கி இருக்கிறார் அவர். பன் பன்னெண்டு வயசுல வந்து தகப்பனார் போன உடனே ஸ்கூலை விட்டுட்டு கடையில் வந்து இது பண்ணிட்டு பதினெட்டு வயசான உடனே முழு நிர்வாகத்துறையும் எடுத்துக்கொண்டு இந்த இதை அடுத்த வருஷத்துலேயே அதை டபுள் ஆக்கியிருக்கார். ஓகே, அதுக்கு அடுத்த திருப்பி டபுள் ஆகிருக்கு. அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு ஒரு வர்த்தகம் வந்திருக்கு. இது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், எப்படி நீங்கள் பார்த்தாலும் சரி. இதில் வந்து இன்னும் பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னாக்கா, இந்த வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அவர் சொல்லுவார், முதல்ல ஒன்று வந்து நேர்மை, ரெண்டாவது தரம், மூன்றாவது நியாயமான விலை. இந்த மூணு தான் அவரோட நல்லி இதெல்லாம் சரி. இசை, நாட்டியம், கலைகள், அதுக்கப்புறமா இலக்கியம், அதுக்கு அவர் செய்யும் தொண்டுங்கிறது அளப்பரிய முடியாது. கிட்டத்தட்ட நூறுலேருந்து நூற்றி இருபது அமைப்புகள் தமிழ்நாட்டில் இருக்குது, சென்னையில் இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லை சென்னையில் இருக்குன்னா அதில் அட்லீஸ்ட் ஒரு எழுபதுலேருந்து எண்பது அவருடைய ஆதரவில் தான் நடந்துட்டு வருது. அவர் இல்லைனாக்கா நடக்கவே முடியாது. தஞ்சாவூர் பெரிய கோவிலில் உண்டான அந்த கொடிமரம் இத்து போயிருந்து ராஜராஜ சோழன் இது நிறுவினது. அதுக்கு பண உதவி கேட்ட பொழுது தன்னுடைய பேரை சொல்லாமல் தேவாரம் திருவாசகத்தை வெளியில் கொண்ட கொண்டு வந்து ராஜராஜ சோழன் அதை புஸ்தகமாக போடுங்க, அதுக்கு உண்டான பணத்தை நான் கொடுக்குறேன், அதை விற்று அதில் வர பணத்தை எடுத்துங்கன்னு சொன்னார். எனக்கு அங்கே போன அப்புறம் தான் தெரியும், அந்த புஸ்தகத்தை கொடுத்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிருங்க, நல்லி செட்டியாரோட உபயோகம். பேரை பெருசாக போட்டுக்கல, கடைசி பக்கத்தில் சின்னதாக இந்த புத்தகம் வெளியிட உதவிய நல்லி குப்புசாமி செட்டியார், அவ்வளோதான் அதில் போட்டிருந்தது. இது தமிழ்நாட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் யோகம்னு சொல்லுவா, பாக்கியம்னு சொல்லுவா, பொக்கிஷம்னு சொல்லுவா. இந்த நட்பு எனக்கு ஒரு பாக்கியம், அதை நான் பொக்கிஷமாக கருதுகிறேன். அவருக்கு இன்றைக்கு இந்த விருது கிடைத்தது முதல் படி, இரண்டாவது படி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னும் பல ஆண்டுகள் இருந்து பல தொண்டுகள் செய்து இன்னும் பல சிறப்புகளை பெற வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
எல்லோருக்கும் அணுக்கமானவர். மிக எளிதாக அவரை அணுகிவிட முடியும், அவரை பார்த்துவிட முடியும், அவரிடத்தில் பேசிவிட முடியும். அவருடைய ஹிஸ்டாரிக்கல் சென்னை நகரை பற்றி கேட்டு பாருங்கள். சென்னை நகரின் வரலாறு முழுவதுடைய கை விரல் நுனிகளில் இருக்கும்.
ஒரு வணிக விற்பன்னர், இலக்கியத்தில் ஆர்வம் இருக்கலாம், ஆனால் சரித்திரத்தில் இவ்வளவு ஆர்வம் மாத்திரமில்லை, இவ்வளவு வித்தகமா என்று ஆச்சரியப்பட வைக்கும். நூறாண்டு காலம் வாழ்க என்றெல்லாம் எல்லோரும் வாழ்த்தினார்கள். கொஞ்சம் பெரியாழ்வாரை கடன் வாங்கி கொண்டு வாழ்த்தலாம் என்று நினைக்கிறேன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். ஐயா, நீங்கள் வாழ்க வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
எனக்கும் நல்லி சாருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. எங்கள் திருமண தகவல் நிலையம் மூலமாக வரன்கள் நிச்சயிக்கப்படுகின்றன. அந்த வரன்கள் நிச்சயிக்கப்பட்ட பின் அவங்க அடுத்து எங்கே போகிறாங்கன்னு சொன்னாக்க நேர நல்லி கடைக்கு தான் போகிறாங்க. ஸோ நல்லிக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றோம். இறைவன் அருளால் இரண்டு லட்சம் பேருக்கு இது வரைக்கும் திருமணம் செய்து வைத்திருக்கிறோம் கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளில் என்ற செய்தியினை மிக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்லி அவர்களுக்கு நம்முடைய நமஸ்காரங்கள், வணக்கங்கள். வாழ்க நல்லி, வளர்க அவர் புகழ். அவரோடு நாம் வாழ்வது நமக்கெல்லாம் பெருமை. வணக்கம், நன்றி.
ஒரு பள்ளிக்கூடத்தில் எல்லா பசங்களுக்கும் ஹெட்மாஸ்டர் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஹெட்மாஸ்டருக்கு சில பசங்களை தான் தெரியும். நல்ல மார்க் வாங்கின சில பேர் தான் தெரியும். எல்லாருக்கும் எல்லாரும் தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி நல்லி செட்டியார் வந்து அவருக்கு எல்லாரையும் தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்ம எல்லாருக்கும் அவரை தெரியும். அந்த விஷயத்தில் எனக்கு என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஒரு அரிய வாய்ப்பினை கொடுத்த மிஸ்டர் தாஸ் அவர்களுக்கு நன்றி பாராட்டி உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பத்மபூஷன் நல்லி ஐயா அவர்களை வணங்கி மேடையில் அமர்ந்துள்ள சான்றோர்கள் மற்றும் எதிரில் அமர்ந்துள்ள அத்தனை சான்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி ஒரு பிரார்த்தனையோடு தொடங்குகிறேன். ஓடிக்கொண்டிருக்கும் நதியின் உற்சாகம் வேண்டும், உயர உயர பறக்கும் பறவையின் உந்துதல் வேண்டும், உடலை நெடித்து நீட்டி வளரும் மரங்களின் ஊக்கம் வேண்டும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கும் உதவும் நல்லியின் உள்ளம் வேண்டும். இதுதான் என்னுடைய பிரார்த்தனை. மிக அழகாக ஒவ்வொருவரும் பேசினார்கள். நல்லி ஐயா அவர்கள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டிலே சின்னசாமி ஐயா அவர்கள் தொடங்கிய அந்த நிறுவனம், திரு நாராயணசாமி ஐயா அவர்கள் தன்னுடைய சிறு வயதில், அவருடைய அதாவது நல்லி ஐயாவுடைய சிறு வயதிலே அவர் காலமான பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி பிறந்த நல்லி அவர்கள் அவருடைய பத்தொன்பதாம் வயதிலே இவருக்கு அந்த பணியை கொடுத்த நாள். அந்த நாளில் இருந்து நான் ஒரு மூன்று திரைப்பட பாடல்களை ஒப்பு நோக்குகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அரசிளங்குமரி என்ற ஒரு படத்திலே மிக அருமையாக பட்டுக்கோட்டையார் எழுதியிருப்பார்.
மனிதனாக வாழ வேண்டும், மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா. அப்படி அந்த சிறுவனை அன்று வந்து நீ வளர்ந்து வரும் உலகத்திற்கு வலது கையடா என்று சொல்லி அவர் வளர்த்திருக்கிறார் என்ற ஒரு நிலையை நான் முதல்ல சொல்லி, அதுக்கு பிறகு அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த சிறு வயதிலே அவர் ஒரு சுமையை தாங்கினார் இல்லையா? அந்த சமயத்துல சுமை தாங்கி என்ற ஒரு படத்துல கண்ணதாசனுடைய அருமையான பாடல் இங்க கூட போட்டாங்க. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தேர்ந்து தியாகியாகலாம், உருகி ஓடும் மெழுகை போல ஒளியை வீசலாம்னு அன்றைக்கே வந்து வாரி வழங்குகின்ற ஒரு எண்ணத்தை அவரிடம் ஏற்றி இருப்பார்கள் என்றுதான் நினைத்தேன். அதனால்தான் அவர் அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். அந்த பாடலை இங்கு ஒளிபரப்பிய போது என்னுடைய சிந்தனை எங்கு போச்சு? கண்ணதாசனுடைய அன்பர் திரு காவிரி மைந்தன் அதை ரசித்து கரவொலி எழுப்புகிறார். காரணம் என்னவென்றால், அப்படிப்பட்ட ஒரு வந்த மனிதர் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளிவந்த ஒரு அருமையான படம் ஆனந்த ஜோதி. அந்த படத்துல ஒரு பாடல் வரும், அதை நான் ஒப்பு நோக்குகிறேன். பனி இல்லாத மார்கழியா, எல்லாருக்குமே தெரியும், படையில்லாத மன்னவனா, இனிப்பில்லாத முக்கனியா, இசை இல்லாத முத்தமிழா. அது அப்படியே பாருங்க, அவருடைய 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 பணிகளுக்கு பின்னால இன்னைக்கு நல்லி இல்லாத இசையரங்கா, நல்லி இல்லாத நாடகமா, நல்லி இல்லாத ஏற்ற விழா என்ற அளவுக்கான வருகிறது. நான் அந்த காலத்துல நான் பாரத ஸ்டேட் வங்கி கோபாலபுரத்துல முதன்மை மேலாளராக இருந்தபோது முதன் முதலாக நல்லி அவர்களை சந்தித்தேன். காரணம், அப்ப அவர்கள் இந்திரா நகரில் தொடங்கிய நல்லி கடைக்காக எங்க க-, இதுல பேங்க்ல வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்ப அவர்கிட்ட கையெழுத்து வாங்க போனேன். அதான் முதல் முறை சந்தித்தது. அதற்கு பிறகு தொலைக்காட்சியில பல நிகழ்ச்சிகளை அவர் சந்தித்திருக்கிறேன் ஒரு செய்தி வாசிப்பாளராக. அதற்கு பிறகு கம்பன் கழகத்தில் அவர் துணைத் தலைவராக, நான் துணைச் செயலராக பணியாற்ற பலமுறை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஒவ்வொரு முறையும் அவரிடமிருந்து பலவற்றை கற்றுக்கொள்கிறேன். அதற்கான காரணம், நான் முதல்ல என்னுடைய பல அரங்கங்களை பேசும்போது நான் முதல்ல ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன் என்று பல பேர் பயன்படுத்துகிறார்கள். கடையேழு வள்ளல்களை அறிவோம். கடையேழு வள்ளல்கள் இருந்தார்கள், ஆனால் முதலிலே கடை வைத்த வள்ளல் நல்லி அவர்கள். அது மட்டுமா, அதாவது ஒரு பட்டை வணிகத்தை ஒரு அறையிலே நடத்தி ஒரு பட்டறையாக அன்று நடத்தியவர்கள் இன்று உலகெங்கும் இலக்கிய பட்டறை, இசை பட்டறை, கவிதை பட்டறை, காவிய பட்டறை, நாடக பட்டறை என்று பல பட்டறைகளை நடத்துகிறார் இல்லையா? அவர்கிட்ட நான் கற்றுக்கொண்டது என்ன என்பதை நான் உற்று நோக்கின்ற போது, ஒரு கப்பல் என்பது உருவாகிறது என்றால் அந்த கப்பலுக்கு எப்ப சேஃப் எதுங்க? இன்னைக்கு கூட மன வருத்தமான செய்தி, ஒரு விமானம் கீழே விழுந்து விட்டது. நீங்கள் செய்தி செய்தித்தாள் ஊடகத்தில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் ஒரு கப்பல் என்பது பாதுகாப்பாக இருப்பது என்பது அது கண்டிப்பாக நிலத்தில் தான் இல்லையா? அதாவது நிலத்தின் அருகிலே, நிலம் என்று நான் சொல்வது அதனுடைய அருகிலே. ஆனால் அந்த கப்பலுடைய கடமை அது கண்டிப்பாக கட்டுவதற்கான காரணம் அது பயணித்துத்தான் ஆக வேண்டும். அப்படி வாழ்க்கையிலே தான் உழன்றாக வேண்டும் என்று இந்தியா முழுவதும் பயணித்தவர் திரு நல்லி அவர்கள். அதற்கு பிறகு உலகம் முழுவதும் அப்படி பயணித்தவர் தான் நடந்து வந்த பாதைகளை படிகளை மட்டும் பார்க்கவில்லை, உயரங்களை தான் பார்த்து பார்த்து வளர்ந்தார்.
அதாவது சேமிக்க கற்றுக் கொடுக்குறாங்க. பணத்தை சேமிக்கலாம், ஆனால் அவரிடமிருந்து நான் கற்றது பணத்தை சேமிப்பது ஒன்று மட்டுமல்ல, குணத்தை சேமிப்பது. குணத்தை சேமிப்பது தான் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை உயர்த்தும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த கதை. நீ இந்த அளவுக்கு உயர்ந்து விட்டாய், இதற்கு பிறகு எப்படி வரணும்னு ராக்ஃபெல்லர் விமானத்தை சொன்ன மாதிரி இதற்கு பிறகு நம்ம என்ஜின் ஆஃப் பண்ண முடியாது, நம்ம தொடர்ந்து பறந்து கொள்ள வேண்டும்னு மேடம் சுதா சேஷன் ரொம்ப அழகாக சொன்னாங்க. அவருடைய அவருடைய சிந்தனை ஓட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு இது பத்து மணிக்கு மேலே டி நகரில் நரியெல்லாம் ஓடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல டி நகரில் ஒரு மனையின் விலை ஐநூறு ரூபாய் இதெல்லாம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன் படிச்சு. அதே மாதிரி முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல சொக்கலிங்க முதலியார் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்து பத்து கடை ஆரம்பிச்சார். அதனால தான் அது பாண்டி பஜார்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட அதாவது அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நாம் அவர்கிட்ட இந்த அவருடைய நூல்களை எண்பத்தி நான்கு வயது இதுவரை எண்பத்தி நான்கு நூல்கள் எழுதியிருக்கிறார். அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா வாழ்வியல்ல அவர் எழுதின நூல்கள் இருபத்தோரு நூல்கள். அதற்கு பிறகு நிர்வாகவியல்ல வணிகத்தில் அவர் எழுதிய நூல்கள் வந்து முப்பது நூல்கள். அதற்கு பிறகு சுய முன்னேற்றமாக மூன்று நூல்கள் எழுதியிருக்கிறார். அதற்கு பிறகு பாரதியாரை பற்றி பத்தொன்பது நூல்கள் எழுதி பதிப்பித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பார்த்தீங்கன்னா நல்லியாரை பற்றி மற்றவர்கள் எழுதிய நூல்கள் பதினொன்று, இதை கூட்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு வரும். அவருடைய வயசு எண்பத்தி நாலு. இப்போ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மனிதர். ஒரே ஒரு கருத்தை சொல்லி முடிக்கிறேன். நல்லி அவர்களுடைய கொடை உள்ளத்தையும் அவருடைய எல்லா கலை கலாச்சாரம் பண்பு அத்தனையும் நாம பாராட்டு பாரத ரத்னாவுக்காக கண்டிப்பாக ஐயா சொன்னதை நான் வழிமொழிகிறேன். அதே நேரத்தில் ஒரு செய்தியை, அதாவது இது கண்டிப்பாக யாரும் சொல்லாத செய்தியை சொல்ல விரும்புகிறேன். நமக்கெல்லாம் தெரியும் பட்டுப்பாதை என்பது. இந்த பட்டு வணிகத்தில் இவர் முன்னேறி இருக்கிறார் என்றால் அந்த பட்டுப்பாதை இந்தியா வளர்ச்சி பெற்றதற்கான ஒரு முக்கிய காரணம் இவர் என்பதை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். காரணம், அதாவது கிமு கிமு நூற்று முப்பதாம் ஆண்டு, கிமு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, கிமு நூற்று முப்பதாம் ஆண்டு சியான் என்ற சீன இடத்திலிருந்து அண்டன் காஞ்ச் அப்படின்ற ஒரு இடம், ஸ்பெல்லிங் கொஞ்சம் மாறும், அந்த இடம் வரை இருந்தது சில்க் ரோட் பட்டுப்பாதை. அதுதான் உலகத்திலே பட்டு வணிகத்திலே மிக உயர்ந்த ஒன்று. அங்கேருந்து சீனாலேருந்து கொரியா போச்சு, ஜப்பான் போச்சு, உலக நாடுகளுக்கு வரல. எல்லாருக்கும் தெரியும், சீன இளவரசி ஒருவர் வேறு இடங்களுக்கு வந்தப்ப அவர்களிடமிருந்து அந்த பட்டு நுணுக்கத்தை கற்றுக்கொண்டார்கள். முதல் முதல்ல ஒரு பட்டு கூடு வந்து ஒரு இளவரசியினுடைய தேநீர் கோப்பையிலே விழுந்த போது அது வந்து உடனே பதறி போய் அவள் கீழே கொட்டும் போது அந்த தேநீர் உடையிலே சிந்தி ஒரு இழை போல வந்தது. அதிலிருந்து பட்டு கண்டுபிடித்தார்கள் ஒரு கதை இருக்கிறது. அதாவது முதல் முதல்ல பெண்கள் தான் பட்டை கண்டுபிடிச்சாங்கிறது ஒரு உதாரணம். ஸோ அதனால அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலக அளவில் இந்தியா இரண்டாவது இடத்தில் பட்டு உற்பத்தியில் இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? நல்லி போன்ற பெருமக்கள் அவர்களுடைய உழைப்பினால தான் நீ உலக அளவில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக அந்த பட்டு வணிகத்திற்காக அவருக்கு ஒரு பட்டு மகுடம் சூட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் பத்மபூஷன் ஐயா அவர்களை நான் பாராட்டி மகிழ்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அடுத்த மணி ஒலிக்கிறவர்களையும் பேசுவேன், அடுத்த மணியை கண்டிப்பாக ஒலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதில் இன்னொரு என்னுடைய அன்பான கருத்து என்னவென்றால், நல்லி அவர்களிடமிருந்து நிறைய செய்திகளை கற்றுக்கொண்டோம்னு ஐயா நல்லின்னு ஒரு பேரை சொன்ன உடனே ஒவ்வொரு அரங்கத்திலையும் எழுந்து நிற்கிறார்.
அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? பணிவுதான் பெருமை தரும். நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு அரங்கத்திலேயாவது ஐயா வந்து அவருடைய பெயரை முதல்ல அறிவிக்கும் போது எழுந்து நிற்காம இருக்க மாட்டார். இப்படிப்பட்ட பணிவு மிக்கவரை நாம் வாழ்க்கையில சந்தித்தோம், அவரை பார்த்தோம், அவரோடு பேசினோம், பழகினோம் என்கின்ற ஒரே ஒரு செய்தியை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லாம் கண்டிப்பாக பல துறைகளிலே முன்னேறக்கூடிய ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதோடு மட்டுமல்லாமல், ஏன் அங்கே அரசாங்கம், இந்த கடைசி செய்தி, அதாவது இந்த அரங்கத்தில் அரசாங்கம் ஏன் அவரை கூப்பிட்டு சொன்னாங்க? எல்லாருக்கும் தெரியும், நல்லோர் ஒருவர் உளரேல் பெய்யும் மழை. நான் சொல்றேன், நல்லி ஒருவர் உளரேல் பெய்யன பெய்யும் மழை. அது கண்டிப்பா நீங்க கேட்கலாம், இப்படி ஏதாவது ஒரு கப்சா அடிச்சு போறீங்களா அப்படின்னு. அதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். சிறுபாணாற்று படையில எல்லாருக்கும் தெரியும், ஏ-, க-, ஏழு வள்ளல்கள்ல நல்லின்னு ஒருத்தர். அவர் வந்து பெரிய இல்லைன்னா இவர் இல்லுன்னு வரும், ஏன்னா இவர் ரொம்ப மென்மையானவர். அந்த கடையேழு வள்ளல்கள் நல்லியை பற்றி சொல்கின்ற போது, முட்டாது கொடுத்த முனை விலங்கு தடக்கை துளிமடை பொழிய வழிதுஞ்ச நெடுங்கோட்டு நளிமலை நாடன் நல்லி. நல்லி என்பவரால் தான் மழை பெய்கிறது என்று அந்த கடையேழு வள்ளல் நல்லியை பற்றி இருக்கிற குறிப்பு. அதனால தான் நான் இன்னைக்கு பேசியிருக்கேன். நல்லோர் ஒருவர் நல்லி ஒருவர் உடலில் கண்டிப்பாக பெய்யும் மழை. உதாரணத்தோட சிறுபாணாற்று படையினுடைய உதாரணத்தோட சொன்ன செய்தி. அதனால அரசாங்கம் இன்னைக்கு அவரை கூப்பிட்டு கொடுத்துருக்கு அப்படின்னா, அன்னைக்கு, அஹ், பாண்டிய நெடுஞ்செழியன் பாடிய அந்த பாடல், உற்றுழி உதவிய ஒருபொருள் கொடுத்து பிற்ற நிலை எண்ணா முனியாது கற்றல் நின்றே ஒரு குடி பிறந்த பலருள்ளும் மூத்தோர் வருக என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு சொல்லும். யார் வந்து பண்பானவர்கள், நேர்மையானவர்கள், அறிவுடையவர்கள், அவர்களை அரசே கூட்டு பாராட்டும். இப்ப இல்ல, பாண்டிய நெடுஞ்செழியன் காலத்து செய்யுள். அப்படிப்பட்ட செய்யுள்னால இன்னைக்கும் தமிழருடைய மரபு மாறாது, இந்திய பண்பாடு மாறாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையினால் அரசாங்கமே அவரை தேர்ந்தெடுத்து பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ந்து சொல்கின்ற போது, பேனாக்கள் பேரவை, தபம்ஸ், இலக்கிய வீதி, உரத்த சிந்தனை அமைப்புகளை பாராட்டி நான் விடைபெறுகிறேன். நன்றி.